ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 7. கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கல கலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கீசு கீசு என்று ஒலியை எழுப்பக்கூடிய பறவைகள் ஆனை சாத்தன் என்னும் பரத்வாஜ பட்சிகள். இங்கு பறவைகளின் ஓசையை பேரரவம் என்று குறிப்பிட்டுள்ளார். இப்பாடலில் பெண்ணை பேய் பெண்ணே, நாயக பெண் பிள்ளாய், தேசமுடையாய் என்று குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். பெண்கள் தன் தாலி சரடில் விதவிதமான காசுகள், கருகமணி, பவளம் என்று கழுத்து நிறைய கோற்றிருப்பார்கள். ஆயர்குல பெண்கள் தங்கள் தலையில் சூடியுள்ள பூக்கள் நன்றாக மலர்ந்து மணம் வீசுமாம். இதையே வாச நறுங்குழல் என்று பூக்கள் சூடியுள்ள கூந்தலையும் குறிப்பிடுகிறார். ஆயர்குல பெண்களுக்கு முதல் வேலை பானையில் உள்ள தயிரை கடைவது. அப்படி கடையும் போது அவர்கள் கைகள் அசைய அசைய உடலில் போட்டுள்ள அணிகலன்களும் ஒன்றோடு ஒன்று உரசுமாம். நிலை மத்துகளால் கடையும் போது இழுக்கப்படும் கயிறு கைகளால் இயக்கப்படுகின்றன. கைகளில் வளையல்கள் ஒலிக்கின்றன. உடலும் அசைவதால் உடலில் அணிந்துள்ள ஆபரணங்களும் ஒன்றோடு ஒன்று உரசி ஒலியை எழுப்புகின்றன. இந்த ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா பெண்ணே என்றும் நாயக பெண் பிள்ளாய் என்று அழைத்து கேசி என்ற அரக்கனை அழித்த கண்ணனை நாராயணனை கேசவனை பாட நீ எழுந்து வா. தேசமுடையாய், தேசத்தை ஆளக்கூடிய தகுதியுள்ள அழகுடையவளே, கதவை திற என்று குறிப்பிடுகிறார். பறவைகளின் பேரிரைச்சலையும் தயிர்கடையும் ஓசையையும் கேசவனை பாடும் எங்கள் பஜனை ஒலியையும் கேட்டும் படித்திருக்கும் பேதாய், தேசத்தை ஆளக்கூடிய தகுதி உள்ள அழகுடையவளே, எழுந்து வந்து கதவை திற என்று ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் 7.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீ சேர் மெழுகு ஒப்பாய் என் ஆணை என் அரையன் இன் அமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன் நெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். தோழிகள் பலரும் ஒன்று கூடி வந்து உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை எழுப்புகிறார்கள். வீட்டின் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த தோழியிடம் வெளியில் நின்று கொண்டே எழுப்பும் தோழிகள் கூறுகிறார்கள், தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகள் பல. அதில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் நினைப்பவனும் மிகுந்த புகழை உடையவனுமாகிய சிவபெருமானை நினைப்பவள் நீ. சிவனுக்குரிய திருநீறு, ருத்ராட்சம் போன்றவற்றை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்று உரைப்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லும்போது நீ தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். இவற்றையெல்லாம் கேட்டும் நீ உறங்குகிறாயே, உன் உறக்கத்திற்கு என்ன காரணம்? பெண்ணே, பெண்கள் நெஞ்சம் இறுகி போனதாய் இருக்கக்கூடாது. நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ இன்னும் தூக்கத்தை விட்டு எழாமல் இருக்கிறாயே. அந்த தூக்கத்தை நீ பரிசு என்று கருதுகிறாயோ? எழுந்து வெளியே வா தூக்கத்தை விட்டு என்று இப்பாடல் அமைந்துள்ளது. இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.